வீடியோவில் பாருங்கள், மணல் அள்ளுற சவுலை சூப்பராக வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி வரப்பு வெட்டி விடுறதுக்கு இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டு சூப்பராக யூஸ் ஆகுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக யூஸ் பண்ணுறாங்க. சைனா, கொரியா போன்ற நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா தண்ணியிலே வந்து விவசாயம் பண்ணுவாங்க. பாருங்கள், நெல் பயிரை எவ்வளோ அருமையாக வந்து குளத்துலேயே வந்து விவசாயம் பண்ணி சூப்பராக வந்து அறுவடை பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப வீடியோவில் பாருங்கள், இந்த நாலு கலப்பை கொண்டு எவ்வளோ அருமையாக வந்து நிலத்தை உழவு செய்கிறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இது பார்க்குறதுக்கு. வாய்க்காலில் இருக்கிற தண்ணியை எவ்வளோ அருமையாக வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு போகிறதுக்கு இந்த போர்ட்டபிள் ஸ்ப்ரேயர் மிஷினில் இருக்கிற அந்த இன்ஜினை யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது எக்ஸலண்ட் டெக்னிக்ங்க. வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையான ஒரு பவர் வீடர் பாருங்கள். சும்மா உட்காந்துட்டே ஓட்டுறாருங்க. பயங்கரமாக இருக்குது பார்க்குறதுக்கு இந்த பவர் வீடரு. ஒரு சுகமான வாழ்க்கை பாருங்கள். இந்த மிஷினில் சும்மா குஷன் சீட் போட்டு அந்த சோஃபாவை போட்டுட்டு இவர் சூப்பராக வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாரு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க இவர் பண்ணுறது. இன்னும் ஒரு அருமையான ரொட்டவேட்டர் பாருங்கள். சும்மா சூப்பராக வந்து எட்டு கால் பூச்சி கால் மாதிரியே இருக்குது. சூப்பராக நோண்டி விட்டு போகுது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், வெக்க போகிற தலையில் ஏற்றி கொண்டு போய் போடுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதில் வேறு அந்த சொனையெல்லாம் வந்து அதிகமாக பிடுங்குங்க. இந்த ஒரு மிஷினை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா போதும், வண்டியில் சூப்பராக மேலே ஏற்றிடலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப.
இந்த வீடியோவில் பாருங்கள், தக்காளியை ஹார்வெஸ்ட் பண்ணி அது எவ்வளோ அருமையாக வந்து ஒரு இடத்துல கொட்டி வைக்கிறாங்க பாருங்கள். ஒரு பக்கம் வந்து அதோட வேஸ்ட் எல்லாம் போட்டு கொட்டுது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தக்காளியை அறுவடை பண்ணுது. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், கட்டிங் வீல் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி சூப்பராக வந்து இந்த கிராஸ் கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாட்டு தீவனத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இருக்குது முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தாங்க. அந்த தண்ணியை இறைச்சி போகிறதுக்கு எவ்வளோ மேனுவலாக வந்து கஷ்டப்படுறாங்க பாருங்கள். விவசாயத்தில் எவ்வளோ அதிகமாக வந்து நீர்ப்பாசனத்துக்காக வந்து சிரமப்பட்டிருக்காங்க பாருங்கள் அந்த காலத்து. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த விவசாயி எவ்வளோ அருமையாக வந்து நெல் நாற்று நடவு பண்ணுறாரு பாருங்கள். சைனாவில் இந்த மாதிரி தாங்க நெல் நாற்றை நடவு பண்ணுவாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. வீடியோவில் நீங்கள் பார்க்குற மிஷினை வச்சு நம்ம அருமையாக வந்து தோட்டத்தில் இருக்கிற களைகளை எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், பிளேடு மாதிரி இருக்க இந்த செட்டப்பை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து களைகளை கட் பண்ணி போடுது. விவசாயத்தில் நியூ டெக்னாலஜி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணக்கூடாதுங்க. பாருங்கள், நெல்லை தூத்துறதுக்குன்னு இவர் ஒரு மிஷின் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காரு. சைடில் வந்து டேபிள் ஃபேனை செட் பண்ணி சூப்பராக வந்து நெல்லை கொட்டுறாரு. அதில் இருக்க டஸ்ட்டு வந்து தனியாக பிரிஞ்சு வருதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஹைட்ராலிக் பவர் வீடருங்க. இந்த பவர் வீடர் பார்த்தீங்கன்னா டிராக்டர் பின்னாடி வந்து ரொம்ப எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறதுங்க. பாருங்கள், செடிகளுக்கு இடையில லைன் மாறாமல் சூப்பராக வந்து அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்டபிள் ஆகுதுங்க. இந்த வீடியோவை பாருங்கள், மக்காச்சோளத்துக்கு இடையில இந்த பவர் வீடர் வச்சு இவர் எவ்வளோ அருமையாக வந்து களைகளை எடுக்கிறாரு பாருங்கள். செம்ம சூப்பராக வந்து ஒர்க் பண்ணுதுங்க இந்த சின்ன பவர் வீடரு.
வீடியோவில் பாருங்கள், சீசா டைப்பில் ஒரு எக்யூப்மெண்ட் ரெடி பண்ணி ரெகுலராக வந்து சவுண்ட் எழுப்புற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. இதோட யூஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்து எந்த மிருகமும் வராமல் பார்த்து.
இந்த வீடியோவை பாருங்கள், நிலத்துக்கு சேடை ஓட்டின பிறகு பார்த்தீங்கன்னா வரப்பு ரெடி பண்ணுவாங்க. இந்த மிஷினை வந்து யூஸ் பண்ணி நம்ம அருமையாக வந்து வரப்பு ரெடி பண்ணிக்கலாம். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க.
வீடியோவில் பாருங்கள், இந்த பவர் வீடரை வச்சு நம்ம அருமையாக வந்து ரிலாக்ஸாக வந்து ஓட்டிகிட்டு போகலாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து களைகள் எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க இந்த மிஷினு. வீடியோவில் பாருங்கள், தீவன சோளத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து இந்த மிஷினில் போட்டோம்னா நமக்கு வந்து நல்லா கம்ப்ரஸ் பண்ணி கொடுக்குதுங்க. பாருங்கள், அந்த பேக்கில் எவ்வளோ அழகாக வந்து கட் பண்ணி போடுறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டு சூப்பராக வந்து களைகள் எடுக்கிறதுக்கும் மண் அணைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக வந்து மேனுவலாக வந்து ஏர் ஓட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மிஷினுங்க இது. இந்த வீடியோவில் பாருங்கள், இது வந்து ஹைட்ராலிக் ரோட்டோவேட்டருங்க. இது இந்த டிராக்டர் பின்னாடி சூப்பராக இந்த ஹைட்ராலிக் ரோட்டோவேட்டரை செட் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி செட் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், முளைப்பு வந்த இந்த நாற்றுக்களை எவ்வளோ அருமையாக வந்து இந்த மண்வெட்டி மாதிரி இருக்க இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை வச்சு சூப்பராக வந்து ரிமூவ் பண்ணி எடுக்கிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், அறுவடையான மலாட்டையை எவ்வளோ அருமையாக வந்து மல்ச்சிங் ஷீட்லேருந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். சூப்பராக வந்து ஆயிராங்க, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு மிஷினை வச்சு நம்ம அருமையாக வந்து கரும்பு, சோளத்தட்டை இதெல்லாம் வந்து கட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து அடியோட கட் பண்ணி போடுது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், நெருப்பால் கூட களைகளை எடுக்க முடியுமா பாருங்கள். எவ்வளோ அருமையாக வந்து பொசுக்கி அது அருமையாக வந்து களைகளை கட்டுப்படுத்துகிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த டெக்னிக்கு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது செடியை நடவு பண்ணக்கூடிய டிரான்ஸ்பிளான்ட் மிஷினுங்க. இந்த மிஷினை யூஸ் பண்ணி நம்ம அருமையாக வந்து செடியை நடவு பண்ணிக்கலாம். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. அடிக்கிற வெயிலுக்கு எந்த வேலைக்கும் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், விவசாயத்தில் களை எடுக்கிறதுக்கு இந்த தொப்பி மாதிரி இருக்க இந்த செட்டப்பை போட்டு சூப்பராக வந்து களைகள் எடுக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், மல்ச்சிங் ஷீட்டை அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து அதில் ஹோல்ஸ் போட்டு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா செடி நடவு பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு எக்யூப்மெண்ட் இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. உழுந்த பழங்களை பொறுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குங்க. இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அருமையாக வந்து கீழே இருக்கிற ஒவ்வொரு பழத்தையும் வந்து சூப்பராக இந்த பேஸ்கெட்டுக்குள்ளே போட்டுருது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், பழங்களை பறிக்கக்கூடிய ஒரு ஃப்ரூட் பிக்கர் மிஷினுங்க. இந்த எக்யூப்மெண்ட்டை வச்சு நம்ம அருமையாக வந்து பழங்களை கீழே விழாமல் சூப்பராக வந்து பிடிச்சிடலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், ஊடு பயிராக நம்ம பயிர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பயிர் அறுவடை ஆன உடனே இந்த பயிர் மேலே நம்ம கவனத்தை செலுத்தி சூப்பராக வந்து நல்லா வந்து வளர்ச்சியை வந்து கூட்ட முடியுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து அறுவடை பண்ணுறாங்க. வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா செடியை நடவு பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செடி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி நடுறதுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு எக்யூப்மெண்ட்டு. பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஒர்க் பண்ணுது. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மாதிரியான கலப்பையை நீங்கள் எங்கேயா பார்த்துருக்கீங்களா? இது பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுற கலப்பை. பாருங்கள், கத்தி மாதிரி இருக்குது. இது வந்து சூப்பராக மண்ணை கொத்தி விட்டு போகுது. டேங்கப்பா, என்ன மாதிரி ஒரு டெக்னிக் பாருங்கள். இந்த கிளை மாதிரி இருக்கிற அந்த மரத்தில் சூப்பராக வந்து இந்த ரெட்டை கலப்பு மாதிரி இந்த மம்முட்டியை செட் பண்ணியிருக்காரு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாங்க. களை கொத்த ரொம்ப ஈஸியாக இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், டிராக்டர்லேயே வந்து சூப்பராக மாடிஃபிகேஷன் பண்ணி உருளைக்கிழங்க பிளான்டிங் பண்ணுறாங்க. இது மூலிமா பார்த்தீங்கன்னா நமக்கு லேபர் காஸ்ட் வந்து குறையுங்க.
பாசனத்துக்கு இந்த மாதிரியான இரிகேஷன் பைப்பை நம்ம யூஸ் பண்ணால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், பிளாஸ்டிக் பைப்பில் சென்டரில் இருக்கிற அந்த ஒரு கட்டு மாதிரி இருக்குது, அதை க அவுத்து விட்டால் போதும், சூப்பராக வந்து தண்ணி பாயுது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ அருமையாக வந்து மண்ணை கொத்தி விட்டு மேனுவலாக வந்து சீடிங் பண்ணிட்டு போகிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் மேனுவலாக ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினை ஒன்று ரெடி பண்ணி சூப்பராக வந்து மக்காச்சோளத்துக்கு ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணுறாரு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், நிலத்துக்கு வரப்போ எவ்வளோ அருமையாக வந்து இவர் வெட்டி விட்டு சூப்பராக ரெடி பண்ணுறாரு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. செம்ம டெக்னிக் இது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த மிஷினோட பேர் ஃபோடர் கட்டருங்க. இது பார்த்தீங்கன்னா மாட்டு தீவன பில்லை சூப்பராக வந்து கட் பண்ணி கொடுத்துரும். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த மிஷினு. இந்த வீடியோவில் பாருங்கள், ட்ரிப் இரிகேஷன் பண்ணுறதுக்கு என்ன ஒரு அருமையான கேஜெட்ஸ்லாம் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரியான கேஜெட்டை நம்ம யூஸ் பண்ணி நல்லா வந்து கார்டனில் வந்து ட்ரிப் இரிகேஷன் பண்ணுறதுக்கும் தெளிப்பு நீர் பாசனம் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் கொத்தி விட்டு சூப்பராக வந்து அதில் விதைகளை ஊன்றதுக்கு செம்மையாக டெக்னிக்காக யோசிச்சு இந்த மாதிரி கொத்தி விட்றதுக்கு ஒரு கலப்பு மாதிரி இருக்குது. சூப்பராக மேனுவலாக அதை வச்சு ஒர்க் பண்ணுறாரு.